ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது காட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். அப்படியே பூ வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டு அப்புறமா மாங்காய் செடியாண்டா போகலாம். சாமி உள்ளே இருக்கிறாங்க. அம்மன் சாமி. கதவு மூடிட்டு இருக்குதுங்க. நம்ம வெளியே இருந்து கும்பிட்டு போகலாம். சாமி மூடிட்டு இருக்கா, கதவு மூடிட்டு இருக்குதுங்க. நம்ம மத்தியானம் ஆயிடுச்சு வரங்காட்டி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே வெளியே இருந்து பார்த்து நம்ம சாமி கும்பிட்டுன்னு போகலாம் நிலத்துக்கு. ఈ పక్క ఎత్తు పని. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பெரிய மரம்.
கணவர் பாருங்க தண்ணி குடிக்கிறாரு. நம்ம ஊர்லேருந்து வரங்காட்டிக்கு டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வர வழியில் கோயிலுக்கும் போயிட்டு வந்தோமா, அவருக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சு, தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. மாடெல்லாம் படுத்துன்னு இருக்கு. அதுவே வெயிலுக்கு சோர்ந்து போய் படுத்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சோகமாக இருக்குது, ஒன்று தான் நல்லா இருக்குது. தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சரி வாங்க, நம்ம போய் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு நாங்கள் மாங்காய் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் நிலத்துக்கு. சாப்பாடு டிஃபன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போயின்னு இருக்கிறோம்.
మబ్బుగా ఉంది.
எப்படியோ கொஞ்சம் மூடிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வெயிலாக இருக்குது, கொஞ்சம் பரவாயில்ல.
இப்படி போ.
எப்படி போகணும்? இப்படியா?
இந்த மாங்காய் அரைக்கல ஒன்றா?
அந்த பக்கம் அறுத்துன்னு இருப்பாங்க. இதில் பாருங்க, அப்படியே கருப்பு கருப்பு பழுத்துட்டு இருக்கு மரத்துலயே. இது பாருங்க, இதில் அப்படியே மச்சம் பாருங்க, அப்படியே கீழே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் தொட்டது தான் ரொம்ப பழுத்துட்டு இருக்கு. இதில் மச்சம் வேற வீந்துட்டு இருக்குது. அவ்வளோதான் உன்னை, இது வேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
గట్టిగా ఉందా?
கீழே போட்டுறேன்.
గట్టిగా ఉందా? గట్టిగా ఉందా?
இங்கே பாருங்க, இங்கே காமிங்க. இது பாருங்க,
அதுக்கு தான் வந்துடும்.
இதுவும் பழுத்துட்டே இருக்கு.
சரி விடு.
ரொம்ப பழுத்துட்டு இருக்குது, மச்சம் வேற வீண்டுக்குது. 3 ரூபாய் போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய். கூடெல்லாம் ரெடியாக வச்சுக்கிறாங்க.
ட்ரே கூடெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கமாக அறுத்துனுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். சாப்பாடு எடுத்துகிட்டே போக முடியல ஃப்ரெண்ட்ஸ், வெயிட்டாக வேற இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் செடி அப்படியே செடியிலேயே பழுத்துட்டு இருக்கு. இது பாருங்க, கிட்டக்கா அது பாருங்க, அது ரொம்ப பழுத்துட்டு இருக்குது, ரொம்ப பழுத்துட்டு இருக்கு. அப்படியே வாங்க. இதெல்லாம் நீலம் மாங்காய் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பூச்சி அடிச்சிட்டு இருக்கு. மாவு பூச்சி மாதிரி எப்படி வச்சுட்டு இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி நோய் அடிச்சிட்டா நம்ம எப்படி இதெல்லாம் சேல் பண்ணுறது? மாங்காய் மரம் வாங்குறவங்க கூட வாங்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மருந்து அடித்தாலும் எவ்வளோ தண்ணி காட்டினாலும் எல்லாம் மாங்காய்லாம் இப்படி தான் ஆயிட்டு இருக்கு. பாருங்கள் எப்படி பூச்சி அடிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் நீலம் மாங்காய் இந்த வாட்டி நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரம் பாருங்க, பஞ்சி மரம். இப்போ வந்து காய் இல்லை, 1-2 காய் தான் இருக்குது. இந்த பஞ்சில் தலகாணியெல்லாம் செய்வாங்க. இங்கே பாருங்கள், இதில் 2 காய் இருக்குது. இது சீசன் அப்பப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான். கீழே எவ்வளோ பஞ்சு வீழ்ந்து கிடக்கு பாருங்கள். பஞ்சு மரம் இது. இந்த பாருங்க, நம்ம இந்த விதை எடுத்துன்னு போய் நட்டு வச்சோம்னா மரம் வளரும். நம்ம மெத்தை தலகாணி இதெல்லாம் நம்ம வந்து இதில் செஞ்சுக்கலாம். மரத்தில் எப்படி பழுத்து கிடக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இதில் வந்து மச்சம் வீந்துட்டு இருக்கு, கருப்பு கருப்பாக. இதை பாருங்க, இதெல்லாம் பழுத்துட்டு இருக்கு.
பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது. இதெல்லாம் பழுத்துட்டு இருக்குது. மேலெல்லாம் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பழுத்துட்டு. இந்த வாட்டி ஒன்றும் இதில் லாபமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சை பழம்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கீழே வீழ்ந்துட்டு இருக்கு பாருங்க. யாரும் வந்து எடுக்கவே இல்லை. மரம் காஞ்சிட்டு இருக்கு, கொஞ்சம் தண்ணி இல்லை. இந்த மரத்தாண்டு பாருங்க, எவ்வளோ எலுமிச்சை பழம் கீழே வீழ்ந்துட்டு இருக்கு. இதை எடுத்து போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறங்காட்டிக்கு நம்மளுக்கு போதும் போதும் நான் இது வெயிட்டு தூக்கிட்டே போக முடியல. நம்ம தோப்புக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாருங்க, இது கூட எல்லாம் மாங்காயெல்லாம் கருப்பு கருப்பாக ஆயின்னு இருக்குது. அதை பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருக்குது எல்லா மரத்துலேயும். இன்றைக்கி வந்து நம்ம அறுக்கிறோம். மேலே பாருங்க, கலராக இருக்குது, அப்படியே பழுத்த கலராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம மேட்டில் இருக்கிறோம். இந்த வியூ அப்படியே பாருங்க, நம்மளை சுற்றி மலையாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு. யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வெறும் காடு தான். மாங்காய் அறுத்துட்டுக்கிறாங்க, எல்லாம் குப்பில் போட்டு வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்ம இதை எடுத்து டிராக்டருக்கு போடணும். இதெல்லாம் குப்பில் போட்டு வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அறுத்துட்டுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.